Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து புது டிப்பரு. சேஸ் பழைய சேஸு, லாரி சேஸு. மேலே இருக்கிற டிப்பர் மட்டும்தான் புதுசு. ஃபுல் அண்ட் ஃபுல் புதுசுலாம் கிடையாது. டிப்பர் வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக திக்னஸாக போட்டிருக்காங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேவிலே நம்பர் கொடுப்பேன், நம்பர் பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் வந்து லாரி சேஸ், பழைய லாரி சேஸ். அதாவது லாரி சேஸ்னாவே பழசு தான். சேனல் சேஸ்னால் மட்டும்தான் புதுசு, சேஸ் மட்டும் பழசு. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. குறுக்கு சேனலும் பாருங்கள், இருபது குறுக்கு சேனல் இருக்குது. கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. சேஸ் வந்து லாரி சேஸு, வெயிட்டெல்லாம் நல்லா தாங்கும் ஓரளவுக்கு. ஷீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், diamond sheet thickness, Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நேமு, நம்பர், உங்களை டிராக்டர் இருந்தால் நம்பர் எழுதிக்கலாம். பெயிண்ட் அடித்து வச்சுருக்குது, நீங்கள் உங்கள் பேர் எழுதிக்கலாம். பாருங்கள், சிங்கிள் ஷீட் டிப்பர் தான், ஒரே ஷீட் டிப்பரு புதுசாக போட்டிருக்கிறாங்க. Double door tipper. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சேலம் டைப் டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். லாரி சேஸு டயரெல்லாம் கூட ஓரளவுக்கு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஒரு டிப்பரில் டயர் நல்லா இருக்காது. டிப்பரும் நல்லா திக்னஸாக ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ரொம்ப லோ மாடல், லோவாக இல்லை, மீடியமான கண்டிஷனில் இருக்குது. டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டிப்பருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போகலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகலாம் வண்டிக்கெலாம். ஆனால் இதுக்கு வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான், லோன் கிடைக்காது. வண்டியை இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான வாடகை உங்களுக்கு தான். டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். புது டிப்பரு ஒரு மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, tractor, trailer, water K water tank எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். டிப்பருக்குன்னு ஓசு கூட மாட்டல பாருங்கள், புதுசாக அப்படியே இருக்குது. ஓசு கூட மாட்டல. சேஸு லாரி சேஸு, டிப்பர் மேலே இருக்கிறது எல்லாமே புதுசாக போட்டிருக்கிறாங்க. டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.